الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, சங்கையான ரமலானுடைய மாதத்திலே இரவு வணக்கங்களை முடித்து நாம் அனைவரும் மார்க்க உபன்யாசனங்களை கேட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் மூமின்களுடைய பாதை என்றால் என்ன என்பதை பற்றி இன்றைய நாள் நாம் அனைவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் கடந்திருக்கின்ற இந்த நாள் பத்ர் சஹாபாக்களை நினைவு கூர்ந்து கடந்திருக்கின்ற நாள் என்கின்ற காரணத்தினால் இஸ்லாம் என்பது வெறும் குர்ஆன் மட்டுமல்ல, வெறும் ஹதீது மட்டுமல்ல, வெறும் குர்ஆன் ஹதீது மட்டும் அல்ல, மாறாக குர்ஆனும் இருக்க வேண்டும், ஹதீஸும் இருக்க வேண்டும், சஹாபாக்களும் அஹ்லுல் பைத்துகளும் இருக்க வேண்டும். இது தவிர அந்த குர்ஆனுக்கு விளக்க உரையை தரக்கூடிய இமாம்கள், நேர்வழி பெற்ற அறிஞர்களும் இருக்க வேண்டும். இவ்வளவும் பரிபூரணமாக இருந்தால் மட்டும்தான் இஸ்லாத்தில் நம்மால் ஒரு முழுமையான மார்க்கமாக அதை பெற்றுக்கொள்ள முடியும். குர்ஆனை மட்டும் நாங்கள் வழிகாட்டியாக அல்லது குர்ஆனையும் ஹதீதையும் மட்டும் வழிகாட்டியாக எடுத்துக் கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனையும் ஹதீதையும் சஹாபாக்கள் ஒரு விதமாகவும் நாம் இன்னொரு விதமாகவும் விளங்கிக் கொண்டால் அங்கே என்ன நடக்கும்? தூய இஸ்லாத்தை நாங்கள் பின்பற்றுவது அல்லது நடைமுறைப்படுத்துவது பிழைத்துவிடும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் எங்களுக்கு சொல்லுகிறான், வமன் யுஷாகிகி ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபிஉ கைர சபீலில் முஃமினீன நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா. வமன் யுஷாகிகி ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, நேர்வழி இன்னதென்று ஒருவனுக்கு தெளிவான பின்னர் வயத்தபி கைர சபீலில் மூமினீன், மூமின்களுடைய பாதை அல்லாத பாதையை ஒருவன் பின்பற்றுகிறான் என்றிருந்தார். வயத்தபி கைர சபீலில் மூமினீன், மூமின்களுடைய பாதை அல்லாத பாதையை ஒருவன் பின்பற்றுகிறான் என்றால், மூமின்களுடைய பாதை என்ன இது? சரி, அதை பார்ப்போம். அப்படி யாராவது பின்பற்றினால் வமை யத்தபி கைர சபீல் மூமின் நுவல்லிஹி மா தவல்லா வனுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா. அவன் செல்கின்ற பாதையிலேயே அவனை விட்டுவிட்டு கடைசியாக அவனை நரகத்துக்கு நாங்கள் கொண்டு சேர்ப்போம். அது அவன் சென்றடையும் தளத்தில் மிக கெட்டதாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்ப மூமீன்களுடைய பாதை என்றால் எது? மூமீன்கள் என்றால் யார்? உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொண்ட முதலாவது மூமீன்கள் சஹாபாக்கள். சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் இன்றிருக்கின்ற இஸ்லாமிய விவகாரங்களில் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சஹாபாக்கள் எவ்வாறு விளங்கி இருக்கிறார்கள், ஒரு சட்டத்தை சஹாபாக்கள் எவ்வாறு விளங்கி இருக்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் நாம் என்ன செய்யணும், இஸ்லாத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நேரடியா நம்ம குர்ஆனையோ ஹதீஸையோ பின்பற்றோம் என்று சொல்லி போட்டு சஹாபி தேவையில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அஹ்லுல் பைத்துக்கள் குடும்பம் தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்தால் இன்றிருக்கின்றவர் மொழியை வைத்து முடிவெடுப்பார். ஆனால் சஹாபாக்களும் அஹ்லுல் பைத்துக்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அன்றிருந்த நடைமுறைகளையும் வைத்து முடிவெடுத்திருப்பார்கள். உதாரணமாக நீங்க ஒன்றை பாருங்கள். இப்ப தராவி தொழுகை என்று ஒன்று இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பலவிதமாக ரமலான் கால இரவு வணக்கம் செய்திருக்கிறார்கள். இதை சஹாபாக்கள் எவ்வாறு புரிந்து கொண்டார்கள்? சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் இரண்டரை வருடங்கள் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அதை அடுத்து வந்த ஆட்சி சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி. தராவீஹ் தொழுகை விடயத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன முடிவுக்கு வந்தார்கள்? தராவீஹ் தொழுகையுடைய ரக்அத்துக்கள் இருபது, அது பள்ளிவாசலில் ஜமாஅத்தாக தொழுகை நடத்தப்படும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எடுத்த முடிவு. இந்த முடிவு எடுக்கப்படுகின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இந்த உலகத்தில் இருந்தார்கள். பல்லாயிரக்கணக்கு என்பதை விட லட்சம் என்றும் சொல்லலாம். லட்சக்கணக்கானவர்கள் பல நாடுகளிலும் இருந்தார்கள். ஆனால் இந்த முடிவை யாருமே மறுக்கவில்லை. ஆனால் இன்று நாம் அல்லது நம்மில் சில சகோதரர்கள் அந்த சஹாபாக்களுடைய முடிவுகளுக்கும் அனுமானத்துக்கும் தீர்மானங்களுக்கும் மாற்றமாக ஒரு தீர்ப்பை மக்களுக்குள் திணித்து அதை ஒரு சர்ச்சையாக்கி அதை ஒரு பிளவாக்கி சமுதாயத்தை நாசப்படுத்தி இருக்கிறோம் என்றால், இப்பொழுதுதான் அந்த சஹாபாக்களுடைய கருத்தை ஏற்பதா அல்லது இன்று இருக்கின்ற இயக்கங்களின் கருத்துக்களை பின்பற்றுவதா என்கின்ற ஒரு கடமைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இதில் எது சிறந்தது? அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், வஇதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாசு. குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவில அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஇதா கீல லஹும், இந்த குழப்பம் பண்ணுகின்றவர்களுக்கு சொல்லப்பட்டால், ஆமினு கமா ஆமனன் நாசு, சஹாபாக்கள் நம்பியது போல நீங்களும் நம்பிக்கொண்டு போங்க என்று சொல்லப்பட்டால், காலு, அவர்கள் கேட்பார்கள், அனுமினு கமா ஆமன சுஃபஹா, அந்த மடையர்கள் நம்பியது போலவா எங்களையும் நம்பச் சொல்கிறீர்கள் என்று கேட்பார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் குர்ஆனில் இதை சொல்லுகிறான், சூரத்துல் பக்கராவில் சொல்லுகிறான். எனவே சஹாபாக்கள் ஒரு தீர்மானத்தில் இருந்ததாக தெளிவாக சொல்லப்படுகிற பொழுது ஆயிரம் இயக்கங்கள் ஆயிரம் நவீன சிந்தனைகளை கொண்டு வந்தாலும் நாங்கள் பின்பற்ற வேண்டியது சஹாபாக்களின் பாதையை தானே தவிர இயக்கங்களை அல்ல. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வமன் யுஷாகிகி ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, நேர்வழி இன்னதென்று தெரிந்த பின்னர் நாயகத்தை விரோதித்து வயத்தபி கைர சபீலில் மூமினீன், சஹாபாக்களுடைய வழியை தவிர வேறு பாதைகளை ஒருவன் தேர்ந்தெடுத்து பின்பற்றினால் நுவல்லிஹி மா தவல்லா, அவன் போகிற பாதையில் அவனை போகவிட்டு வனுஸ்லிஹி ஜஹன்னம், அவனை நரகத்துக்கு கொண்டு சேர்ப்போம். வசாஅத் மசீரா, அது மிகவும் கெட்ட ஒதுங்கும் தளமாக இருக்கும். அப்ப சபீலுல் மூமினீன், மூமின்களின் பாதை என்பது சஹாபாக்களுடைய பாதை. இரண்டாவதாக அந்த சஹாபாக்களை, ஏன்னா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கிரகித்தவர்கள், கண்ணால் கண்டவர்கள். இரண்டாவதாக தாபிஊன்களுடைய பாதை, சஹாபாக்களை நேரடியாக கண்டு இந்த மார்க்கத்தை பின்துயர்ந்தவர்கள். அடுத்ததாக தபஉ தாபிஈன்களுடைய பாதை, ஏன் அவர்கள்தான் சஹாபிகளை கண்டவர்களை கண்டவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று தலைமுறை அதில் வழிகேடு உருவாகாது. ஒன்று நான் இருக்கின்ற சஹாபிகளின் காலம், இரண்டாவது தாபிஊன்களுடைய காலம், மூன்றாவது தபஉ தாபிஈன்களுடைய காலம். உலகத்தில் சகல அறிஞர்களும் தங்களுடைய உரைகளை ஆரம்பிக்கின்ற பொழுது என்ன செய்வார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாபிஊன்கள் மீதும் தபஉ தாபிஈன்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி கருணை உண்டாகட்டும் என்று சொல்லுவார்கள். ஏன் சொல்றபடி? அந்த மூன்று நூற்றாண்டில் உள்ளவர்கள் இந்த இஸ்லாத்துக்கு மிக நெருக்கமானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட சஹாபாக்கள், சஹாபாக்களை கண்ட தாபிஊன்கள், தாபிஊன்களை கண்ட தபஉ தாபிஈன்கள். மூன்று நூற்றாண்டு, மூன்று தலைமுறை.
அப்ப இந்த பாதை தான் சபீலுல் மூமினீனான பாதை. இந்த காலப்பகுதிக்குள் தான் அல்லாஹ்வை ஒரு மனிதனுடைய விசுவாசம், நம்பிக்கை கோட்பாடு, அகீதா எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற கட்டமைப்பை இமாம் அஷ்அரி ரஹ்மஹுல்லா, இமாம் மாத்ரூதி ரஹ்மஹுல்லா உருவாக்கி தருகிறார்கள். நாலு மதுஹபுடைய இமாம்கள் இந்த மூன்று நூற்றாண்டுகளுக்குள் தான் மதுஹபுகளை எங்களுக்கு உருவாக்கி தருகிறார்கள், சட்டங்களை இயற்றி தருகிறார்கள். ஆக சஹாபாக்கள் சென்ற பாதை, தாபிஊன்கள் சென்ற பாதை, தபௌ தாபிஈன்கள் சென்ற பாதை, அதில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்ட விஷயம். கருத்து வித்தியாசம் இருக்கும், ஆனால் பெரும்பான்மையானவர்கள் ஏகமனதாக ஆய்வின் மூலம் தீர்மானித்த ஒன்று இருக்கும். அப்படி இரண்டு வருகிற பொழுது ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்ட பாதை எது என்பதை பார்த்துத்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டுமே தவிர, தொண்ணூறு பேர் இருக்கிற சமூகத்தில் ரெண்டு பேர் எடுக்கிற முடிவுக்கு பின்னால யாரும் போறதில்லை. அது ஒரு முடிவு முடிவா இருக்கலாம். இஸ்லாத்துல அப்படி நிறைய சட்டங்கள் இருக்குது. ஒரு சட்டத்தை சொல்லுவார்கள், சொல்லிவிட்டு அதில் இப்படியும் ஒரு கருத்து உண்டு இன்னொன்று சொல்லுவாங்க. அதுல முதன்மையாக சிறந்ததாக எதை முற்படுத்துகின்றார்களோ அதைத்தான் ஒரு மார்க்க தீர்ப்பாக ஒரு சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காக பயன்படுத்த முடியுமே தவிர, சின்ன சின்ன அல்லது குறுகிய விகிதம் கொண்ட கருத்துக்களை எல்லாம் அப்படி நாங்கள் எடுப்பதில்லை. எனவே நாங்கள் கட்டாயமாக சஹாபாக்களுடைய பாதையை பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் எங்களுக்கு வலியுறுத்துகிறான். அதே குர்ஆன் இன்னொரு வசனம் சொல்லுகிறது, வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிரீன்கள், அன்சாரிகள், மக்கத்து மதீனத்து தோழர்கள், இவர்களில் முந்தியவர்கள். வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், அவர்களை பின்துயர்ந்தவர்கள். முஹாஜிரீன்கள், அன்சாரிகள், மக்கத்து மதீனத்து சஹாபிகளை பின்துயர்ந்தவர்கள். வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரலுவன். சஹாபாக்களை பின்பற்றுகின்றவர்களை அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்டான். ஏன் சஹாபாக்களை பின்பற்றுகிறவர்களை அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்டான்? ஏனென்றால் சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். சூரத்துல் ஃபத்ஹ் நீங்கள் பாருங்கள், லக்கத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன, மூமின்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். யார் அந்த மூமின்கள்? சஹாபாக்கள். இத் யுபாயிஊனக தஹ்த ஷஜரா, அந்த மரத்துக்கு கீழால் உங்களிடத்திலே பைஅத்து பெறுகிறார்களே அந்த சஹாபாக்கள். மூமின்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அவர்கள் உங்கள்கிட்ட பையத்து எடுத்த மூமின்கள் சஹாபாக்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவாக சொல்லுகிறான். அப்ப அல்லாஹ் தஆலாவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு சமுதாயம் சஹாபாக்கள். அவர்களை பின்துயர்ந்தவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு விட்டதாக குர்ஆனிலே சொல்லுகிறான். அவர்களுடைய பாதைகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இதை விட வேறு என்ன அல்லாஹ் சொல்லணும்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூம், என் தோழர்கள் வானில் மின்னுகிற நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களை யாரை நீங்கள் பின்துயர்ந்தாலும் நீங்கள் நேர்வழி அடைந்து விட்டீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட என்ன, என்ன சொல்ல வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? பத்ர் சஹாபாக்களை நாம் நினைவு கூறினோம். பத்ர் சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே புகழ்ந்திருக்கிறான். ஒரு பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி ஒரு தீர்மானத்தில் இருக்க, அதற்கு மாற்றமாக இன்னொரு தீர்மானத்தை இன்றைய நவீன இயக்கங்களோ அல்லது இன்று உருவான ஆலிம்களோ ஒன்றை சொன்னால் நாங்கள் பின்பற்ற வேண்டியது யாரை? அந்த சஹாபாக்களை. உமர் ரலியல்லாஹு தஆலா யார்? பத்ர் சஹாபாக்களில் ஒருவர். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு யார்? பத்ர் சஹாபாக்களில் ஒருவர், முன்னின்று போராடியவர்கள். அவர்கள் உதாரணமாக தராவி இருபது ரக்காத்துன்னு சொல்றேன். இன்றைய நான் தலைப்பு தராவி அல்ல, உதாரணத்துக்காக ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு காட்டுகிறேன். எனவே அன்புக்குரியவர்களே, மூமின்களின் பாதை என்பது அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்ற வேதம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மொழிகள், ஹதீதுகள், அஹ்லுல் பைத்துக்களும் சஹாபாக்களும் எங்களுக்கு காண்பித்திருக்கின்ற வழிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனையும் என்னுடைய சுன்னாவையும் பின்பற்றுங்கள் என்று சொன்னது போல குர்ஆனையும் என்னுடைய குடும்பத்தையும் பின்பற்றுங்கள், அஹ்லுல் பைத்துக்களை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பின்பற்ற சொன்ன எல்லாவற்றையும் ஒன்று ஒரு ஒருமித்த கோட்டிலே எடுத்துத்தான் முடிவுக்கு வர வேண்டும். இப்ப வார இயக்கங்கள் முன்பட்டையும் விட்டு போட்டு அரபுக்கு மொழிபெயர்ப்பு என்ன, அரபுக்கு மொழிபெயர்ப்பு என்ன, மொழிபெயர்ப்பு இஸ்லாம், மொழிபெயர்ப்புக்கு இஸ்லாத்துல அங்கீகாரமா? பயானுக்கு தான் அங்கீகாரம். பயான் என்ன? அல்லாஹ் சொன்னது என்னங்கிறத தெளிவூட்டி விளக்க முறையாக சொல்ல வேண்டும். தஃப்சீருக்கு தான் மரியாதை. ஏன்னா தஃப்சீர் ஒரு குர்ஆனுடைய வசனங்களை விளங்கப்படுத்துவது. அல்லாஹ் தஆலா குர்ஆனை நாயகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கிப்பட்டு நீங்க அதை மொழிபெயர்த்து கொடுங்க நாயகம் என்று சொல்லல, அதை விளங்கப்படுத்தி கொடுங்கள் நாயகம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். எனவே தர்ஜமா என்கிறது முழு இஸ்லாம் அல்ல. அது வேண்டுமானால் ஒரு கைடுக்கு ஒரு ஒரு வழிகாட்டலுக்காக ஒரு சிறிய நோட்புக் மாதிரி அதை நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியுமே தவிர வெறும் தர்ஜமாவை. மற்றும்படி ஒரு குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு பொருளை மட்டும்தான் காட்டும், அது சரியா பிழையா என்பதை நாம் இலகுவில் தீர்மானிக்க முடியாது. தப்சீர் என்பது அப்படி அல்ல, விளக்க உரை என்பது அப்படி அல்ல. இந்த ஆயத்து மக்காவில் இறங்கியதா, மதீனாவில் இறங்கியதா, எந்த சூழலில் இறங்கியது, யாருடைய விடயத்தில் இறங்கியது, இது இறங்கிய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீதுகள் என்ன என்பதை எல்லாம் கோர்வையாக தருவது தப்சீர்.
அப்ப இஸ்லாம் என்கிறது, மூமின்களின் பாதை என்கிறது குர்ஆனுக்குரிய விளக்க உரையையும் தெளிவூட்டலையும் வைத்து மார்க்கத்தை ஏற்பதே தவிர வெறும் மொழிபெயர்ப்பை வைத்து அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யுத்தத்திலே சஹாபாக்கள் மிகச் சிறந்தவர்களாய் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களை நினைவு கூறி கடந்திருக்கின்ற இந்த வேளையிலே நாம் அனைவரும் சஹாபாக்களுடைய பெருமானங்களை உணர்ந்து வாழ வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள், கடைசி காலத்திலே ஒரு சமுதாயம் தோன்றும், என்னுடைய சஹாபாக்களை ஏசக்கூடிய சமுதாயமாக அவர்கள் இருப்பார்கள், குறை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், என் தோழர்கள் சஹாபாக்களை ஏசுகின்ற ஒரு சமுதாயம் உருவாகும். அப்படிப்பட்டவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை நோய் விசாரிக்க சென்று விடாதீர்கள், மரணித்து விட்டால் அவர்களுடைய ஜனாசாக்களில் கலக்காதீர்கள், அவர்களோடு சகவாசம் கொள்ளாதீர்கள், அவர்கள் விடயத்திலே உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்று அன்றே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் சொல்லவில்லை, மார்க்க விடயத்திலே இன்னொரு செய்தியை சொன்னார்கள். மை யஇஷ் மின்கும் பஅதி, எனக்கு பிறகு உங்களில் யார் வாழ்கிறார்களோ, ஃபஸயரா இஹ்திலாஃபன் கதீரா, அதிகமான முரண்பாடுகளை நீங்கள் கட்டாயம் சந்திப்பீர்கள். அப்படியான கட்டத்தில் அலைக்கும் பிசுன்னத்தி, எனது வழிமுறை என்ன என்பதையும், வசுன்னத்தில் ஹுலஃபாஇ ராஷிதீன் மஹ்தியீன், நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களாகிய ஹலீஃபாக்களுடைய வழிமுறைகளையும் நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தராவீஹ் மேட்டர்ல சஹாபாக்கள் ஹலீஃபாக்கள் தீர்மானிச்சது இருபது. அந்த தீர்மானத்தை சரி இன்னொருத்தர் ஆயிரம் பேர் வந்து கருத்து சொல்லட்டும், சஹாபாக்களுடைய தீர்மானத்தை தான் நாங்கள் பின்பற்ற முடியும். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், மூமின்களுடைய பாதை சஹாபிகள் சென்ற பாதை. குர்ஆனை பின்பற்ற வேண்டும், ஹதீதை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், அஹ்லுல் பைத்துக்களை பின்பற்ற வேண்டும். இத்தனையும் விளக்கப்படுத்தி ஈமானை இஸ்லாத்தை கட்டி காத்து பாதுகாத்து தந்த நேர்வழி பெற்ற இமாம்களை பின்பற்ற வேண்டும். இதுதான் மூமின்களுடைய பாதையும் நேர்வழியும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.